வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். இந்தியாவைச் சேர்ந்த பேராயர் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காட் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் கார்டினலாக பொறுப்பேற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். எல்லைப் பாதுகாப்புப் படையினரின் வீரம் மற்றும் துணிச்சல் மிக்க செயல்பாடுகளால் நாட்டின் எல்லைப் பகுதி பாதுகாப்பாக இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிரிக்ஸ் நாடுகளிடையே புதிய கரன்சியை அறிமுகப்படுத்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் மத்திய குழுவினர் இரண்டாவது நாளாக இன்றும் ஆய்வு மேற்கொண்டனர். அடிலெய்டில் நடைபெற்ற இந்தியாவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இனி விரிவான செய்திகள். இந்தியாவைச் சேர்ந்த பேராயர் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காட் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் கார்டினலாக பொறுப்பேற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஜார்ஜ் ஜேக்கப் நியமனம் இந்தியாவிற்கு மகிழ்ச்சியையும் பெருமிதத்தையும் அளிக்கக்கூடியது என்று குறிப்பிட்டுள்ளார். அவரது வருங்கால முயற்சிகள் வெற்றி பெறவும் பிரதமர் வாழ்த்து தெரிவித்துள்ளார். வடகிழக்கு இந்தியாவின் கலாச்சார பெருமை மற்றும் பன்முகத்தன்மையை போற்றும் வகையில் நடைபெற்று வரும் அஷ்டலட்சுமி திருவிழா இன்று நிறைவடைகிறது. புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் நடைபெற்று வரும் இந்த விழாவில் வடகிழக்கு மாநிலங்களைச் சேர்ந்த பல்வேறு கலையம்சங்கள் பொருந்திய படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் தொடங்கிய இந்த விழாவில் அசாம், அருணாச்சல பிரதேசம், மேகாலயா, மணிப்பூர், நாகாலாந்து, மிசோராம், திரிபுரா, சிக்கிம் ஆகிய எட்டு மாநிலங்களின் கைவினைக் கலைஞர்கள் பங்கேற்று தங்களது உற்பத்திப் பொருட்களை காட்சிக்கு வைத்துள்ளனர். எல்லைப் பாதுகாப்புப் படையின் அறுபதாவது நிறுவன தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இந்நாளையொட்டி ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா பங்கேற்று பேசினார். எல்லைப் பாதுகாப்புப் படையினரின் வீரம் மற்றும் துணிச்சல் மிக்க செயல்பாடுகளால் நாட்டின் எல்லைப் பகுதியில் ஊடுருவல் முயற்சிகள் முறியடிக்கப்படுவதாக அவர் கூறினார். எல்லைப் பகுதியில் எந்தவித அசம்பாவிதம் ஏற்பட்டாலும் அதனை சமாளிக்கும் திறன் நமது படையினருக்கு உண்டு என்றும் அவர் தெரிவித்தார். முன்னதாக எல்லைப் பாதுகாப்புப் படை வீரர்களின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக் கொண்டார். அங்குள்ள போர் நினைவுச் சின்னத்திலும் அவர் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். ஹிஸ்புல் முஜாஹிதீன் அமைப்பினருக்கு எதிரான சண்டையின்போது மூன்று தீவிரவாதிகளை சுட்டுக் கொன்ற எல்லைப் பாதுகாப்புப் படை வீரர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின்போது திரு அமித் ஷா விருது வழங்கி சிறப்பித்தார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் மூன்று நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று ரஷ்யா செல்கிறார். மாஸ்கோவில் நடைபெறவுள்ள இந்திய ரஷ்ய ராணுவ தொழில்நுட்ப ஒத்துழைப்பு மாநாட்டில் அந்நாட்டு பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ஆண்ட்ரே பெலூசோவுடன் இணைந்து பங்கேற்கிறார். அவரது இந்த பயணத்தின்போது பாதுகாப்பு மற்றும் தொழில்துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இரு நாடுகளுக்கும் இடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விரிவாக விவாதிக்க உள்ளார். இந்த பேச்சுவார்த்தையின்போது பல்வேறு சர்வதேச விவகாரங்கள் குறித்தும் பரஸ்பரம் தங்களது கருத்துக்களை இரு அமைச்சர்களும் பகிர்ந்து கொள்ள உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நாளை நடைபெறும் நிகழ்ச்சியில் ஏவுகணை வசதியுடன் கூடிய ஐ என் எஸ் துஷில் விமானம் தாங்கி போர்க்கப்பலை திரு ராஜ்நாத் சிங் நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார்.
பிரிக்ஸ் நாடுகளுக்கிடையே பணப்பரிமாற்றத்திற்கான புதிய கரன்சியை அறிமுகப்படுத்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். கட்டார் நாட்டின் தோஹாவில் நடைபெற்ற குழு விவாதத்தில் பங்கேற்று பேசிய அவர், இந்த விவகாரத்தில் பிரிக்ஸ் நாடுகளிடையே இன்னும் ஒருமித்த கருத்து ஏற்படவில்லை என்றார். அதேவேளையில் அமெரிக்க டாலரை பலவீனப்படுத்தும் நோக்கம் எதுவும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு இல்லை என்றும் திரு ஜெய்சங்கர் குறிப்பிட்டார். மனிதாபிமான அடிப்படையில் இந்தியா இரண்டாயிரத்து இருநூறு மெட்ரிக் டன் அரிசியை மியான்மருக்கு அனுப்பி வைத்துள்ளது. இந்தியாவின் கிழக்கே உற்று நோக்குங்கள் மற்றும் அண்டை நாடு முதலில் என்ற கொள்கைகளின் அடிப்படையில் இந்தியா இந்த உதவிப் பொருட்களை அனுப்பி வைத்துள்ளது. அரசியல் சாசனம் அறிவோம் குறித்த சிறப்பு நேர்காணல் நிகழ்ச்சிக்கு சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு ஏற்பாடு செய்துள்ளது. வழக்கறிஞர் சேதுராமனுடன் ஊடகவியலாளர் ஷியாமலா பங்கேற்கும் இந்த நிகழ்ச்சியின் முதல் பகுதி ஒருங்கிணைந்த அலைவரிசையில் இன்று இரவு எட்டரை மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மூன்றாம் முறை மோடி அரசின் முதல் நூறு நாள் சாதனைகள். பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் கூடுதலாக மூன்று கோடி வீடுகள் கட்ட திட்டம். முத்ரா கடனுதவி திட்டத்தின் கீழ் மகளிர் தொழில் முனைவோர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கில் கடன் உச்சவரம்பு இருபது லட்சம் ரூபாயாக உயர்வு. நான்கு லட்சத்திற்கும் மேற்பட்ட மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் சுடல் நிதி. லட்சாதிபதி பெண்கள் திட்டத்தின் கீழ் பதினோரு லட்சம் பேருக்கு சான்றிதழ். சுற்றுலாத்துறையில் மகளிருக்கு கூடுதல் வேலை வாய்ப்புகள். மகளிர் வாங்கும் சொத்துகளுக்கு பத்திரப்பதிவு கட்டணத்தை குறைக்க மாநில அரசுகளுக்கு ஊக்கம். ஏழு லட்சம் ரூபாய் வரை வருமானம் உள்ளவர்களுக்கு வரி விலக்கு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் இரண்டாவது நாளாக இன்றும் மத்திய குழுவினர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். பண்ருட்டி, மேல்பட்டாம்பாக்கம், பகண்டை பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டனர். மத்திய உள்துறை இணைச் செயலாளர் திரு ராஜேஷ் குப்தா தலைமையிலான இக்குழுவினர் சேத விவரங்களை மதிப்பீடு செய்து விவசாயிகளின் கருத்துக்களையும் கேட்டறிந்தனர். இந்த ஆய்வின்போது தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு ககன்தீப் சிங் பேடியும் உடனிருந்தார். இன்று பிற்பகல் புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு உட்பட்ட பகுதிகளில் புயல் பாதிப்பை மத்திய குழுவினர் ஆய்வு செய்யவுள்ளனர். ஃபெஞ்சல் புயலின்போது திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்ட நிலையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை வல்லுநர் குழுவினர் இன்று அங்கு ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இக்குழுவின் அறிக்கை அடிப்படையிலேயே கார்த்திகை மகா தீபத்தின்போது பக்தர்கள் மலையேறுவதற்கு அனுமதி அளிப்பது குறித்து முடிவு செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் திரு பாஸ்கர பாண்டியன் தெரிவித்துள்ளார்.
அண்ணாமலையார் கோவிலில் மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதை முன்னிட்டு அந்த மலை பக்தர்களை அனுமதிப்பதற்கு ஏதுவாக ஸ்திரத்தன்மையுடன் உள்ளதா என்பதை ஆய்வு செய்வதற்காக புவியியல் மற்றும் சுரங்கத்துறையினுடைய ஆணையாளர் அவர்கள் டாக்டர் கே பிரேமலதா பேராசிரியர், மண்டியல் மற்றும் தடகால் துறையினுடைய மையத்தினுடைய பேராசிரியராக இருக்கின்றார். அவர்களுடன் இந்த குழுவானது இன்றைய தினம் ஆய்வினை மேற்கொண்டு அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்கும். இந்த குழு செல்வது வந்து தீப திருவிழா அன்று இரண்டாயிரத்தி நபர்களை அனுமதிப்பதா இல்லையா என்பது குறித்து பக்தர்களுடைய பாதுகாப்பை கருதி ஆய்வினை மேற்கொண்ட பிறகுதான் அதனுடைய நடவடிக்கை எடுப்பார்கள்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில் குளிர்கால சார்தாம் யாத்திரை இன்று தொடங்கியது. ருத்ரபிரயாக் மாவட்டத்திற்கு உட்பட்ட ஊக்கிமட்டில் உள்ள ஓம்காரேஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் திரு புஷ்கர் சிங் தாமி இந்த யாத்திரையை தொடங்கி வைத்தார். யாத்திரை சுமூகமாக நடைபெற பக்தர்களுக்கு தேவையான அனைத்து ஏற்பாடுகளையும் மாநில அரசு செய்திருப்பதாக அவர் கூறியுள்ளார். தலைநகர் தில்லியில் காற்றின் தரம் இன்று மேலும் மோசமடைந்துள்ளதாக மத்திய மாசு கட்டுப்பாட்டு வாரியம் தெரிவித்துள்ளது. இன்று காலை ஏழு மணி நிலவரப்படி காற்றின் தரக் குறியீடு இருநூற்று அறுபத்தி மூன்றாக இருந்தது. சில இடங்களில் இந்த குறியீடு முன்னூறு புள்ளிகளை தாண்டியதாகவும், குறிப்பாக தில்லி ஷாதிபூர் பகுதியில் இது முன்னூற்று நாற்பத்தி நான்கு புள்ளிகளாக பதிவாகியுள்ளதாக கூறியுள்ளது. தில்லி மற்றும் தேசிய தலைநகர் பிராந்திய பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு காலை மற்றும் இரவு நேரங்களில் புகை மூட்டமும் பனிமூட்டமும் காணப்படும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சிரிய அதிபர் திரு பஷார் அல் அசாத் தலைநகர் டமாஸ்கஸை விட்டு தப்பி சென்று விட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்நாட்டில் அரசிற்கு எதிராக செயல்பட்டு வரும் கிளர்ச்சிப் படைகள் இன்று அதிகாலை தலைநகர் டமாஸ்கஸை தங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்ததை அடுத்து அதிபர் வெளியேறிவிட்டதாக கூறப்படுகிறது. அவர் எங்கு சென்றார் என்பது உறுதி செய்யப்படவில்லை. இதனிடையே கிளர்ச்சிப் படைகளிடம் அமைதியான முறையில் அதிகார மாற்றம் செய்ய தயாராக இருப்பதாக சிரிய பிரதமர் திரு முகமது காசி அல் ஜலாலி தெரிவித்துள்ளார். நெதர்லாந்து நாட்டின் த ஹேக் நகரில் நிகழ்ந்த குண்டுவெடிப்பில் ஐந்து பேர் உயிரிழந்தனர். இந்த குண்டுவெடிப்பில் மூன்று மாடி குடியிருப்பு ஒன்று முழுமையாக இடிந்து விழுந்ததுடன் அருகில் உள்ள ஐந்து குடியிருப்புகளும் சேதமடைந்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவிற்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அடிலெய்டில் நடைபெற்ற இப்போட்டியில் முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று முப்பத்தி ஏழு ரன் எடுத்திருந்த ஆஸ்திரேலியா இரண்டாவது இன்னிங்ஸில் விக்கெட் இழப்பின்றி பத்தொன்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. இந்தியா முதல் இன்னிங்ஸில் நூற்றி எண்பது ரன்னும் இரண்டாவது இன்னிங்ஸில் நூற்றி எழுபத்தி ஐந்து ரன்னும் எடுத்தது. ஆஸ்திரேலியாவிற்கு எதிரான இரண்டாவது மகளிர் ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் முன்னூற்று எழுபத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் ஆடிவரும் இந்திய அணி சற்று முன்வரை நாற்பத்தி இரண்டு ஓவரில் எட்டு விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று இருபது ரன் எடுத்துள்ளது. பத்தொன்பது வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய ஜூனியர் கிரிக்கெட் போட்டியில் இந்தியாவிற்கு எதிரான ஆட்டத்தில் பேட் செய்து வரும் பங்களாதேஷ் சற்று முன்வரை முப்பத்தி இரண்டு ஓவரில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு நூற்றி இருபத்தி ஓரு ரன் எடுத்துள்ளது. குவஹாத்தி மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சதீஷ்குமார் கருணாகரன், அன்மோல் கார்ப் மற்றும் தனிஷா கிறிஸ்டோ அஸ்வினி பொன்னப்பா இணை இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவைச் சேர்ந்த பேராயர் ஜார்ஜ் ஜேக்கப் கூவக்காட் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் கார்டினலாக பொறுப்பேற்றிருப்பது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். எல்லை பாதுகாப்புப் படையினரின் வீரம் மற்றும் துணிச்சல் மிக்க செயல்பாடுகளால் நாட்டின் எல்லைப் பகுதி பாதுகாப்பாக இருப்பதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா கூறியுள்ளார். பிரிக்ஸ் நாடுகளிடையே புதிய கரன்சியை அறிமுகப்படுத்தும் திட்டம் எதுவும் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தமிழகத்தில் ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் பாதிக்கப்பட்ட கடலூர் மாவட்டத்தில் மத்திய குழுவினர் இரண்டாவது நாளாக இன்றும் ஆய்வு மேற்கொண்டனர். அடிலெய்டில் நடைபெற்ற இந்தியாவுக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் ஆஸ்திரேலியா பத்து விக்கெட் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.